திருத்தூதர் பணிகள் அதிகாரம் இருபத்தி ஐந்து. சீசரின் விசாரணையை பவுல் நாடுதல். பெஸ்து மாநில தலைவராக பதவியேற்று மூன்று நாள் ஆன பிறகு செசாரியாவிலிருந்து எருசலேம் சென்றார். தலைமை குருக்களும் யூத முதன்மை குடிமக்களும் பவுலுக்கு எதிராக அவரிடம் முறையிட்டு தங்களுக்கு தயவு காட்டி பவுலை மீண்டும் எருசலேமுக்கு கொண்டு வருமாறு வேண்டிக் கொண்டார்கள். ஏனெனில் வழியில் அவரை கொன்றுவிட சூழ்ச்சி செய்திருந்தார்கள். பெஸ்து அவர்களை பார்த்து, பவுல் செசாரியாவில் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். நானும் விரைவில் அங்கு செல்லவிருக்கிறேன். உங்கள் தலைவர்கள் என்னுடன் வந்து அவரிடம் ஏதாவது தவறு இருந்தால் அவர் மீது குற்றம் சுமத்தட்டும் என்றார். பெஸ்து மேலும் எட்டு அல்லது பத்து நாள்கள் தங்கிவிட்டு செசாரியாவுக்கு திரும்பிச் சென்றார். மறுநாள் அவர் நடுவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு பவுலை கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணை பிறப்பித்தார். பவுல் வந்து சேர்ந்ததும் எருசலேமிலிருந்து வந்திருந்த யூதர் அவரை சூழ நின்று தங்களால் மெய்ப்பிக்க முடியாத பல பெரும் குற்றங்களை அவர் மீது சுமத்தினார்கள். நான் யூதருடைய திருச்சட்டத்துக்கோ கோவிலுக்கோ சீசருக்கோ எதிராக தவறு எதுவும் செய்யவில்லை என்று பவுல் தன் நிலைமையை விளக்கினார். பெஸ்து யூதரின் நல்லெண்ணத்தை பெற விரும்பி பவுலை பார்த்து, நீர் எருசலேம் வந்து அங்கே இந்த குற்றங்களுக்காக விசாரிக்கப்பட விரும்புகிறீரா என கேட்டார். பவுல் அவரிடம், நான் சீசருடைய நடுவர் மன்றத்தில் விசாரிக்கப்பட வேண்டும். அங்குதான் எனக்கு தீர்ப்பு வழங்கப்பட வேண்டும். நான் யூதருக்கு எதிராக எந்த தீங்கும் செய்யவில்லை. இது உமக்கு நன்றாக தெரியும். நான் மரண தண்டனைக்குரிய குற்றம் ஏதாவது செய்திருந்தால் அத்தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள விரும்பவில்லை. ஆனால் இவர்கள் என் மீது சுமத்தும் குற்றச்சாட்டுகளில் உண்மை எதுவும் இல்லையெனில் என்னை யாரும் இவர்களிடம் ஒப்புவிக்க முடியாது. சீசரே என்னை விசாரிக்க வேண்டும் என்றார். பின் பெஸ்து தன் ஆலோசகருடன் கலந்து பேசி, நீர் உம்மை சீசர் விசாரிக்க வேண்டும் என்று கூறினீர், எனவே நீர் சீசரிடமே செல்லும் என்றார். அகிரிப்பா பெர்னிக்கிடம் பவுல் கொண்டுவரப்படல். சில நாள்களுக்கு பின் அகிரிப்பா அரசனும் பெர்னிக்கியூவும் பெஸ்தை சந்திக்க செசாரியா வந்திருந்தனர். அவர்கள் பல நாள்கள் அங்கு தங்கியிருந்த போது பெஸ்து பவுலுக்கு எதிரான வழக்கை அரசனிடம் எடுத்து கூறினார்.
பெலிக்சு கைதியாக விட்டுச் சென்ற ஒரு மனிதர் இங்கு இருக்கிறார். நான் எருசலேமில் இருந்தபோது தலைமை குருக்களும் யூதரின் மூப்பர்களும் அவரை பற்றிய வழக்கை என்னிடம் தெரிவித்து அவருக்கு எதிராக தீர்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். நான் அவர்களை பார்த்து, குற்றம் சாட்டப்பட்டவர் எவரும் குற்றம் சாட்டியவருக்கு முன் நின்று தம்மீது சுமத்தப்பட்ட குற்றத்தை பற்றி விளக்குவதற்கான வாய்ப்பை பெற வேண்டும். அதற்கு முன் அவருக்கு தீர்ப்பு அளிப்பது ரோமையரின் வழக்கமல்ல என்று கூறினேன். எனவே அவர்கள் இங்கே வந்தபோது சற்றும் காலம் தாழ்த்தாமல் மறுநாளிலேயே நான் நடுவர் இருக்கையில் அமர்ந்து கொண்டு அவரை என்னிடம் கூட்டிக் கொண்டு வருமாறு ஆணை பிறப்பித்தேன். குற்றம் சுமத்தியவர்கள் எழுந்து பேசிய போது நான் நினைத்திருந்த கொடிய குற்றம் எதுவும் அவர் மீது சுமத்தவில்லை. அவர்கள் அவருக்கு எதிராக சொன்னதெல்லாம் தங்கள் சமயத்திலுள்ள சில கருத்து வேறுபாடுகளாகத்தான் இருந்தன. இறந்து போன இயேசு என்னும் ஒருவரை பற்றியும் அவர்கள் பேசினார்கள். இந்த இயேசு உயிரோடு இருப்பதாக பவுல் சாதித்தார். இக்கருத்து சிக்கல்களை பற்றி கேட்டதும் நான் குழம்பி போய், நீர் எருசலேமுக்கு வருகிறீரா? அங்கு இவை பற்றி விசாரிக்கப்பட விரும்புகிறீரா என கேட்டேன். பவுல் பேரரசரே விசாரித்து தீர்ப்பு அளிக்கும் வரை தம்மை காவலில் வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். ஆதலால் இவரை சீசரிடம் அனுப்பும் வரை காவலில் வைக்குமாறு ஆணை பிறப்பித்தேன். அகிரிப்பா பெஸ்துவை நோக்கி, அவர் பேசுவதை நானும் நேரில் கேட்க விரும்புகிறேன் என்றார். அதற்கு பெஸ்து, நாளை நீர் கேட்கலாம் என்றார். மறுநாளில் அகிரிப்பாவும் பெர்னிக்கியுவும் மிகுந்த பகட்டு ஆடம்பரத்துடனும் ஆயிரத்தவர் தலைவர்களுடனும் நகரத்தின் உயர்குடி மக்களோடும் அவை கூடத்திற்கு வந்தார்கள். பெஸ்துவின் ஆணைப்படி பவுலும் அங்கு கூட்டிக் கொண்டு வரப்பட்டார். அப்போது பெஸ்து, அகிரிப்பா அரசே, எம்மோடு இங்கு குழுமி இருக்கும் மக்களே, இவரை பாருங்கள். எருசலேமிலும் இங்கு யூதர் அனைவரும் திரண்டு வந்து இவருக்கு எதிராக என்னை முறையிட்டு, இவர் இவர் இனியும் உயிரோடு இருக்கக்கூடாது என்று கூச்சலிட்டனர். நான் இவர் மரண தண்டனைக்குரிய குற்றம் ஒன்றையும் செய்யவில்லை என்பதை கண்டேன். ஆயினும் இவர் தம்மை பேரரசரே விசாரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் அவரிடமே அனுப்ப தீர்மானித்தேன். இவரை பற்றி பேரரசருக்கு திட்டவட்டமாய் எழுத என்னிடத்தில் எதுவும் இல்லை. எனவே அவரை இங்கே உங்கள் முன்னிலையிலும், குறிப்பாக அகிரிப்பா அரசே, உமக்கு முன்பாகவும் கூட்டிக் கொண்டு வந்துள்ளேன்.
நாம் அவரை விசாரித்த பின் எனக்கு எழுதுவதற்கு ஏதாவது கிடைக்கும் என நினைக்கிறேன். ஒரு கைதியின் மேல் சாட்டப்பட்டுள்ள குற்றங்களை குறிப்பிடாமல் அவனை அனுப்புவது அறிவீனம் என்று எனக்கு தோன்றுகிறது என்றார். கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.